இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எயிட்டீன் யூல six hundred bar thousand depth. இது வந்து நம்ம எயிட்டீன் you server ரேக்குன்னு சொல்லுவோம். இருக்கிறதுலே ஒரு ஃபார்ட்டி டூ you rack இந்த மாதிரி பார்க்கும்போது எயிட்டீன் you வந்து காம்பேக்டா இருக்கும். ஈவன் வந்து உங்களுக்கு யூசேஜ் அப்போ ஒரு ஒரு சர்வர் ரெண்டு சர்வர் அப்படின்னு நீங்க போகும்போது காம்பேக்டான யூசேஜுக்கு இதுதான் கொஞ்சம் கரெக்டான ஆப்டா இருக்கும். ஸோ நம்ம இதை இதோட எயிட்டீன் யூவை கம்ப்ளீட்டா எப்படி இருக்கு அப்படிங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட்டா நம்ம பார்க்க போறோம். So let us see. So key இங்க கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இதனுடைய டஃப் அண்ட் கிளாஸ் டோர் கொடுத்துருக்கோம். இதனுடைய எதுக்குன்னா அதனுடைய டிரான்ஸ்பரன்சிக்காக. இங்க இருந்து நம்ம ரேக்குக்குள்ள என்ன எக்யூப்மெண்ட் வைக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளீட்டா அதனுடைய லைட்டிங் எது ஆன்ல இருக்கு ஆஃப்ல இருக்கு அப்படிங்கிறதுக்காக டிரான்ஸ்பரன்சிக்காகவே இந்த டஃப் அண்ட் கிளாஸ் டோர் கொடுத்துருக்கோம். ஸோ உள்ள பார்க்க போனா நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல கேபிள் மேனேஜர் லூப்ஸோட இருக்கு. ஏன்னா நம்ம கேபிள் ஆர்கனைஸ் பண்றதுக்காக. இங்க உள்ள மவுண்டிங் ஆங்கிள் இருக்கு. மவுண்டிங் ஆங்கிள் என்ன பண்றோம்னா இங்க நம்ம எக்யூப்மெண்ட் என்ன சர்வர் இருக்கிறத நம்ம மவுண்ட் பண்ணிக்கலாம். மவுண்டிங் ஆங்கிள் நம்ம மவுண்ட் பண்ணிக்கலாம். If it is நம்மளுக்கு வந்து ஒருவேளை அந்த சர்வருக்கு மவுண்டிங் ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ண முடியலைன்னா இந்த ஷெல்ஃப்ல நம்ம பூட் பண்ண போறோம். ஓகே, ஸோ உள்ள நம்மளுக்கு வந்து ஃபேன் ஃபேன் ஹவுசிங் யூனிட் கொடுத்துருக்கோம். ஏன்னா சர்வர் ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கும் எக்யூப்மெண்ட் ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கும் கம்ப்ளீட்டா அதனுடைய ஏர் எக்ஸாஸ்ட் பண்றதுக்கும் இந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஹை ரிஜிடிட்டிக்காக நம்ம ரெண்டு சைடும் சைட் பேனலும் இருக்கு. சரிங்களா? ஓகே, ஸோ டாப்பு பாட்டம் ரெண்டு சைட்லயுமே நம்மளுக்கு கேபிள் என்ட்ரி இருக்கு. கேபிள் என்ட்ரியை டாப்லயும் எடுத்துக்கலாம், பாட்டம்லயும் எடுத்துக்கலாம். ஸோ that நம்மளுக்கு கேபிள் ஆர்கனைஸ்டா இருக்கும். இங்க எர்த்திங் கிட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து எர்த்திங்னால எந்த இஷ்யூ வரக்கூடாதுங்கிறதுக்காக ப்ராப்பர் எர்த்திங் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நான் கம்ப்ளீட்டா நம்ம பார்க்க போனோம்னா ஸோ ஒரு ஒரு டைம் அப்படியே நம்ம பார்த்துருவோம் விஷுவலா. ஸோ இது வெல்டட் கன்ஸ்ட்ரக்ஷன், கம்ப்ளீட்டா வெல்டட்ல வந்திருக்கு. இது ரியர் சைடு. இது மெட்டல் டோரு, நம்ம மெட்டல் பிளெயின் டோர்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது ரியர் சைடில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா P D U five bar fifteen amps P D U with three metre power cord கொடுத்துருக்கோம். இது இது நம்மளுடைய ஹார்ட்வேர் பாக்கெட், நம்முடைய எக்யூப்மெண்ட்டை உள்ள இன்ஸ்டால் பண்றதுக்கு தேவையான ஹார்ட்வேர்ஸ் கொடுத்துருக்கோம். இது ஹெவி டியூட்டி ஷெல்ஃப் பார்த்துருக்கோம். ஸோ இது நம்மளுடைய ரியர் சைடு. ஓகே, ஸோ இது சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எம் வித்தும் தௌசண்ட் எம்எம் டெப்த்தும் இருக்கிறதுனால டிப்பிக்கல் சர்வர் ரேக்குன்னு சொல்கிறோம். Forty two U twenty seven U போகாம ஒரு சர்வர் ரெண்டு சர்வர் மூணு சர்வர்னா நம்ம இதை சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ that customers நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரேக் தேவைப்படுதுன்னா நம்மளுக்கு பிங் பண்ணுங்க. So we are ready to support you. கீழே நம்மளுக்கு ஹெவி டியூட்டி கேஸ்டர்ஸ் கொடுத்துருக்கோம்.
கீழே நம்மளுக்கு ஹெவி டியூட்டி கேசஸ் இங்கே கொடுத்துருக்கோம். Brake, without brake. Okay, thank you so much.